நெல்லையப்பர் கோயில்ல ஆறு டு ஏழரை தேரை இழுக்குன்னு சொன்னாங்க. இழுத்த உடனே மூணு வடமும் அந்து போச்சு. தேரோட கயிறுல ஐம்பது வருஷம் இருக்கும் போலுக்கு அந்த கயிறுல இத்த கயிறா இருக்கு. ஒருத்தருமே பார்க்கல. அதிகாரிகள் என்ன செஞ்சான்னு தெரியல. பல அரசியல் கட்சிக்காரங்க வந்தாங்க, தேரை வடம் பிடிக்கிற மாதிரி போட்டா பிடிச்சாங்க. ஆட்களை காணோம், ஒருத்தரையும் காணோம், பத்திரிகையாளர் காணோம், நியாயத்தை பேசுற பத்திரிகையாளர் காணோம். அவ்வளவு தேரும் பாருங்க இப்ப நின்னுட்டு இருக்கு. இப்ப கெட்ட நேரம் ஆகி போச்சு. இப்ப என்ன செய்ய, ஒரு வடமும் இல்ல. நீ அதிகாரிகளும் சரியில்லை, அரசியல்வாதியும் சரியில்லை.
பக்த கோடிகள் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
இத பொதுமக்கள் வன்மையா கண்டிக்கிறோம். அடுத்த வருஷம் தமிழ்நாடு எங்கும் உள்ள தேர்கள்ல கயிறை மாத்தணும்னு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
புதுவடம் மாட்டிட்டு இருக்காங்க. தம்பி இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
மக்கள் இதையாவது சரி செய்யுங்க, ஒரு கயிறையாவது சரி செய்யுங்க.
நமது நம்ம தேரோட வடம் பழசாகிவிட்டது.
என்னென்ன ஆச்சு தேருக்கு?
இதை வந்து அதிகாரிகள் கவனிக்கவில்லை.
ஐயா, தேர் இழுக்க மந்திரிகள் கட்சிக்காரங்களாம் வந்திருப்பாங்களே,
எல்லாரும் வந்தாங்க வந்தாங்க இதை பத்தி பெருசா யாருமே அதை கண்டுக்கல.
அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, அந்து போன வடத்தை தயவு செய்து ஓரமா தூக்கி
எங்க அவங்களெல்லாம் எங்க?
காணாங்க காணாம போயிட்டாங்க எல்லாரும்.
போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியா?
ஏற்கனவே அறுந்து போன வடத்தை ஒரு ஓரமாக
இப்ப இப்ப மாதிரி புது வடம் போடுறாங்களா?
தெரியாது. ரெண்டு வடம் போட்டிருக்காங்க, இன்னும் ரெண்டு பழைய வடம் போடுறாங்க. அதுவும் சிறப்பா இருக்கணும்.
தேருக்கு வட வடம் தானே முக்கியம், அதுவே சரியா இல்லையா?
அதுவே சரியில்லைப்பா, நிர்வாகம் சரியில்லை மொத்தத்துல.
தேர் தேருக்கு முன்னால அறுந்து கிடக்கிற வடத்தை தயவு செய்து ஓரமா தூக்கி போடுங்க.
இதுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது.
தேர் வடங்கள் மூணு அந்து போச்சு, ஒருத்தர் சரி செய்யல. அங்க பாருங்க, ஆறரை டு ஏழரைக்கு தேரை இழுக்கணும். மணி எட்டு பதினாறு.
மெய்யன்பர்களே கொஞ்சம் பொறுங்க.
நல்ல நேரம் இல்ல. எல்லாரும் தேர் இழுக்க வராங்களா, அந்த கயிறை சரி செய்யல யாருமே.
அருந்துயர்கதும் அவர் நாமமே சிந்தை செய் நெஞ்சமே.
அதனால இங்க பாருங்க, எல்லாரும் பழைய, அதுவும் திருப்பியும் அந்த வடங்களை பார்த்தா திருப்பியும் முப்பது வருஷம் பழமையான வடங்கள் தான் போட்டிருக்காங்க.
ஒன்றுதன் புறவினில் கொன்றை முன்சொரி தர துன்று பைபூன் செருந்தி செம்பொல் வளரு திருநெல்வேலி உரை செல்வதாமே.
தமிழகம் எங்கும் இதே நிலைதான். தேர் வடங்களை என்னைக்கு சரி செய்ய போறீங்க? விழாக்களுக்கு பாக்குறீங்க, ஆனா தேரையும் வடத்தையும் என்னைக்கு சரி செய்ய போறீங்க? இவங்களெல்லாம் என்ன செய்யன்னு தெரியல.